காட்டிலும் மேட்டிலும் கல்லிலும் முள்ளிலும் அந்த பெண்ணை தொடர்ந்து வந்தியத்தேவன் ஓடினான். ஒரு சமயம் அவள் கண்ணுக்கு தெரிந்தாள், மறு கணத்தில் மறைந்தாள். இனி அவளை பிடிக்க முடியாது என்று தோன்றிய போது மறுபடியும் கண்ணுக்கு புலப்பட்டாள். மாயமானை தொடர்ந்து ராமர் சென்ற கதை வந்தியத்தேவனுக்கு நினைவு வந்தது. ஆனால் இவள் மாயமும் அல்ல, மானும் அல்ல. இவளுடைய கால்களிலே மானின் வேகம் இருக்கிறது என்பது மட்டும் நிச்சயம். அம்மம்மா, என்ன விரைவாக ஓடுகிறாள்! எதற்காக இவளை தொடர்ந்து ஓடுகிறோம்? இது என்ன பைத்தியக்காரத்தனம் என்று எண்ணினான். உடனே அதற்கொரு காரணமும் நினைத்துக் கொண்டான். கோடிக்கரை நெருங்க நெருங்க சேந்தன் அமுதன் வர்ணித்த மங்கையின் நினைவு அவனுக்கு அடிக்கடி வந்து கொண்டிருந்தது. இவள் அந்த பூங்குழலியாகத்தான் இருக்க வேண்டும். இவளுடன் சிநேகம் செய்து கொண்டால் வந்த காரியம் நிறைவேறுவதற்கு அனுகூலமாயிருக்கும். அத்துடன் கலங்கரை விளக்கத்துக்கு போக வழி கேட்டும் தெரிந்து கொள்ளலாம். தொலைதூரத்தில் வரும்போதே அவர்களுக்கு கலங்கரை விளக்கின் உச்சி தெரிந்தது. ஆனால் அதை நெருங்குவது எளிதா இல்லை. காட்டுக்குள் புகுந்தும் கலங்கரை விளக்கு தெரியவே இல்லை. காட்டுக்குள்ளே சுற்றி சுற்றி வருவதாக ஏற்பட்டதை தவிர வழி அகப்படவில்லை. இந்த சமயத்திலே தான் குழகர் கோயிலின் மதில் சுவரின் மேல் பூங்குழலியை வந்தியத்தேவன் கண்டான். அவளை பிடித்து வழி கேட்கலாம் என்று பார்த்தால் அவள் இப்படி மாயமானை போல் பிடிபடாமல் ஓடுகிறாளே. இவளை இப்படியே விட்டுவிட்டு திரும்ப வேண்டியதுதான். ஆனால் ஓட்டப்பந்தயத்தில் கூட ஒரு பெண்ணுக்கு தோற்பது என்றால் அதுவும் மனதுக்கு உகந்ததா இல்லை. அதோ திறந்த வெளி வந்துவிட்டது. சற்று தூரத்தில் நீல கடல் தெரிகிறது. விரிந்து பரந்து அமைதி குடிக்கொண்ட அந்த கடலின் தோற்றம் என்ன அழகாயிருக்கிறது. அதோ கலங்கரை விளக்கமும் தெரிகிறது. அதன் உச்சியில் இப்போது ஜோதி கொழுந்து விட்டு எரிகிறது. அதன் செந்நிற கதிர்கள் நாலா பக்கமும் பரவி விழுந்து விசித்திர ஜால வித்தைகள் புரிகின்றன. இந்த இடத்தில் இந்த பெண்ணை பின்தொடர்வதை விட்டுவிட்டு கலங்கரை விளக்கை நோக்கி போகலாமா? கூடாது, கூடாது. இந்த திறந்த வெளியில் இவளை ஓடி பிடிப்பது சுலபம். இங்கே அவ்வளவு மணலாக கூட இல்லை. கால் மணலில் புதையவில்லை. பூமியில் புல் முளைத்து கெட்டிப்பட்டிருக்கிறது. சில இடங்களில் சேறு காய்ந்து பொறுக்கு படர்ந்திருக்கிறது. இங்கே எல்லாம் தடங்கலின்றி ஓடலாம். அந்த பெண்ணை இலகுவாக பிடித்து விடலாம். மேலும் அவள் கடலை நோக்கி அல்லவா ஓடுகிறாள். எவ்வளவு ஓடினாலும் முடிவில் கடலோரத்தில் சென்று அவள் நின்று தானே ஆக வேண்டும். அடடா, குதிரையில் ஏறி வராமற் போனோமே. அப்படி வந்திருந்தால் இந்த திறந்த வெளியில் ஒரு நொடியில் இவளை பிடித்து விடலாமே. அதோ அவள் சற்று தயங்கி நிற்கிறாள். நேரே கடலை நோக்கி ஓடாமல் வலது பக்கமாக திரும்பி ஓடுகிறாள். தன்னிடம் பிடிபடாமல் இருப்பதற்காக வலது புறத்தில் சற்று தூரத்தில் தென்பட்ட காட்டை நோக்கி ஓடுகிறாள். காட்டுக்குள் அவள் புகுந்து விட்டால் நிச்சயமாக பிடிக்க முடியாது தான். இத்தனை நேரம் ஓடியதும் வீண். வந்தியத்தேவனுடைய கால்களும் அச்சமயம் கெஞ்ச ஆரம்பித்து விட்டது. மீண்டும் அவளுடைய மனதை மாற்றிக்கொண்டு விட்டாள் போலிருக்கிறது. காட்டுக்குள் போகும் எண்ணத்தை விட்டு விட்டாள் போலிருக்கிறது. பம்பரத்தை போல் ஒரு சுற்றி சுற்றி திரும்பி ஓடி வருகிறாள். கலங்கரை விளக்கின் அடிக்கு போக நினைத்தாள் போலிருக்கிறது. ஒரு நாலு பாய்ச்சல் பாய்ந்தால் அவளை பிடித்து விடலாம். கைப்பிடியாக அவளை பிடித்து, பெண்ணே, ஏன் இப்படி என்னை கண்டு மிரண்டு ஓடுகிறாய்? உனக்கு உன் காதலனிடமிருந்து செய்தி கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னால் எத்தனை அதிசயம் அடைவாள். சேந்தன் அமுதன் அவனிடம் ஒன்றும் சொல்லி அனுப்பவில்லை என்பது உண்மைதான். அதனால் என்ன, ஏதாவது சொந்தமாக கற்பனை செய்து சொன்னால் போகிறது. வந்தியத்தேவன் மனதிற்குள் தீர்மானித்தபடி தன் தேகத்தில் மிச்சமிருந்த வலிமையெல்லாம் உபயோகித்து பாய்ந்து ஓடினான். திரும்பி ஓடி வந்து கொண்டிருந்த அவளை நாலே பாய்ச்சலில் பிடித்து விடலாம் என்பதுதான் அவனுடைய உத்தேசம். திடீரென்று ஐயோ என்றான். தனக்கு என்ன நேர்ந்து விட்டது என்பது முதலில் அவனுக்கே தெரியவில்லை. பிறகு புலப்பட தொடங்கியது. அவனுடைய கால்கள் இரண்டும் சேற்றில் புதைந்து கொண்டிருந்தன. முதலில் பாதங்கள் மட்டும் புதைந்தன.
பிறகு கணுக்கால் புதைந்தது. முழங்கால் வரையில் சேறு மேலேறி விட்டது. அடடா, இந்த இடம் நம்மை எப்படி ஏமாற்றி விட்டது! மேலே பார்த்தால் நன்றாய் காய்ந்து பொறுக்கு தட்டியிருக்கிறது. உள்ளே சேறு இன்னும் காயவில்லை. என்றுமே முழுமையும் காய முடியாத புதை சேற்று குழிகளை பற்றி வந்தியத்தேவன் கேள்விப்பட்டதுண்டு. ஆடு மாடுகள், குதிரைகள், யானைகள் கூட அப்பள்ளங்களில் அகப்பட்டுக் கொண்டால் சிறிது சிறிதாக உள்ளே அமுங்கிக் கொண்டே போய் கடைசியில் முழுதுமே முழுகி மறைந்து விடுமாம். அத்தகைய புதைக்குழிதானோ இது? அப்படித்தான் தோன்றுகிறது. முழங்காலும் மறைந்து விட்டதே. மேலும் உள்ளே இறங்கிக் கொண்டே இருப்போமோ? விரைவில் தொடை வரைக்கும் புதைந்து விடும் போலிருக்கிறதே. யானைகளையும் குதிரைகளையும் விழுங்கி ஏப்பம் விடும் புதை சேறு நம்மை சும்மா விட்டு விடுமா? ஐயோ, இதுதான் நமது முடிவா? நாம் கண்ட எத்தனை எத்தனையோ பகற்கனவுகள் எல்லாம் இதிலேயே புதைந்து விட வேண்டியது தானா? இந்த அபாய வேளையில் அந்த விசித்திரமான பெண் வந்து கை கொடுத்து காப்பாற்றினால்தான் உண்டு. தப்புவதற்கு வேறு வழி இல்லை. பெரும் கூச்சல் போட்டு பார்க்கலாம். இவ்விதம் எண்ணிய வந்தியத்தேவன், ஐயோ, நான் செத்தேன், சேற்றில் மூழ்கி சாகுகிறேன், எனக்கு கை கொடுத்து உதவி செய்து காப்பாற்றுவார் யாரும் இல்லையா என்று கத்தினான். அந்த கூக்குரல் பூங்குழலியின் காதில் விழுந்தது. அவனுக்கு நேர் எதிரே சற்று தூரத்தில் ஓடிக்கொண்டிருந்த பூங்குழலி நின்றாள். ஒரு கணம் தயங்கினாள். வந்தியத்தேவனுடைய அபாயமான நிலையை பார்த்து தெரிந்து கொண்டாள். மறுகணம் அங்கே பாதி மணலிலும் பாதி சேற்றுக்குழியிலும் கிடந்த படகு ஒன்று அவள் கவனத்தை கவர்ந்தது. அக்குழியில் தண்ணீர் நிறைந்து ஆழமான நீரோடையாக இருந்த காலத்தில் அப்படகு உபயோகப்பட்டிருக்க வேண்டும். அதில் இப்போது குதித்து ஏறினாள். துடுப்பை எடுத்துக்கொண்டு இரண்டு தடவை வலித்தாள். படகு மிதந்து சென்று புதை சேற்று குழியின் அக்கறையும் அடைந்து விட்டது. பூங்குழலி கெட்டி தரையில் குதித்தாள். கரையில் கால்களை நன்றாய் ஊன்றிக்கொண்டு வந்தியத்தேவனுடைய கைகளை பற்றி கரையில் இழுத்து விட்டாள். கரையேறியதும் வந்தியத்தேவன் கலகலவென்று சிரித்தான். அவனுடைய கால்கள் மட்டும் கொஞ்சம் நடுங்கிக் கொண்டு இருந்தன. என்னை காப்பாற்றி கரை சேர்த்து விட்டதாக உனக்கு எண்ணம் போல் இருக்கிறது. நீ வந்திருக்காவிட்டால் நான் கரையேறி இருக்க மாட்டேன் என்று நினைத்தாயோ? பின் எதற்காக அப்படி ஐயோ ஐயோ என்று கத்தினாய்? உன்னை ஓடாமல் தடுத்து நிறுத்துவதற்காகத்தான். அப்படியானால் மறுபடியும் உன்னை குழியிலேயே தள்ளிவிடுகிறேன். உன் சாமர்த்தியத்தினால் நீயே கரையேறிக்கொள் என்று பூங்குழலி சொல்லி தள்ளிவிடுவதற்காக முயன்றாள். ஐயையோ என்று வந்தியத்தேவன் விலகி நின்று கொண்டான். எதற்காக அலறுகிறாய்? உயிருக்காக பயப்படவில்லை, சேற்றுக்குத்தான் பயப்படுகிறேன். ஏற்கனவே தொடை வரைக்கும் சேராகிவிட்டது. பூங்குழலியின் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. வந்தியத்தேவனை ஏற இறங்க பார்த்தாள். அதோ கடல் இருக்கிறது, போய் சேற்றை அலம்பி சுத்தம் செய்து கொள். நீ கொஞ்சம் முன்னால் சென்று வழிகாட்ட வேண்டும் என்றான் வந்தியத்தேவன். இருவரும் கடற்கரையை நோக்கி நடந்தார்கள். சேற்று பள்ளத்தை சுற்றி கொண்டு சென்றார்கள். என்னை கண்டதும் எதற்காக அப்படி விழுந்தடித்து ஓடினாய்? என்னை பயங்கர பேய்பிசாசு என்று எண்ணிவிட்டாயா என்று வல்லவரையன் கேட்டான். இல்லை, பேய்பிசாசு என்று எண்ணவில்லை, ஆந்தை என்று எண்ணினேன். உன் மூஞ்சி ஆந்தை மூஞ்சி மாதிரியே இருக்கிறது என்று கூறிவிட்டு சிரித்தாள். வந்தியத்தேவனுக்கு தன் தோற்றத்தை குறித்து கர்வம் அதிகம். ஆகையால் அவனை ஆந்தை மூஞ்சி என்று சொன்னது அவனுக்கு மிக்க கோபத்தை உண்டாக்கியது. உன்னுடைய குரங்கு முகத்துக்கு என்னுடைய ஆந்தை முகம் குறைந்து போய்விட்டதாக்கும் என்று முணுமுணுத்தான். என்ன சொன்னாய்? ஒன்றுமில்லை. என்னை கண்டு எதற்காக அப்படி ஓடினாய் என்று கேட்டேன். நீ எதற்காக அப்படி என்னை துரத்தி கொண்டு வந்தாய்? கலங்கரை விளக்கத்துக்கு வழி கேட்பதற்காக உன்னை துரத்தி கொண்டு வந்தேன். அதோ தெரிகிறதே விளக்கு. எதற்காக என்னிடம் வழி கேட்க வேண்டும்? காட்டுக்குள் புகுந்த பிறகு தெரியவில்லை. அதனாலே தான். நீ எதற்காக என்னை கண்டதும் அப்படி ஓட்டம் எடுத்தாய்? ஆண் பிள்ளைகள் மிக பொல்லாதவர்கள். ஆண் பிள்ளைகளை கண்டாலே எனக்கு பிடிப்பதில்லை. சேந்தன் அமுதனை கூடவா என்றான் வல்லவரையன் மெல்லிய குரலில். யாரை சொன்னாய்? தஞ்சாவூர் சேந்தன் அமுதனை சொன்னேன். அவனை பற்றி உனக்கு என்ன தெரியும்? அவன் உன் அருமை காதலன் என்று தெரியும். என்ன சொல்கிறாய்? உன் பெயர் பூங்குழலி தானே? என் பெயர் பூங்குழலி தான். சேந்தன் அமுதனை பற்றி என்ன சொன்னாய்? அவன் உன் காதலன் என்றேன். பூங்குழலி களீர் என்று நகைத்தாள். அப்படி யார் உனக்கு சொன்னது? வேறு யார் சொல்வார்கள்? சேந்தன் அமுதன் தான் சொன்னான். தஞ்சாவூர் வெகு தூரத்தில் இருக்கிறது, அதனாலே தான் அப்படி சொல்லி தப்பித்துக் கொண்டான். இங்கே என் முன்னால் சொல்லி இருந்தால் அந்த சேற்றுக்குழியில் தூக்கி போட்டிருப்பேன். அதனால் என்ன? சேற்றை அலம்பிக்கொள்ள கடலில் ஏராளமாய் தண்ணீர் இருக்கிறதே. நீ விழுந்த புதை சேற்றுக்குழியில் மாடு குதிரை எல்லாம் மூழ்கி செத்திருக்கின்றன. யானையை கூட அது விழுங்கிவிடும். வந்தியத்தேவனுடைய உடம்பு சிலிர்த்தது. அவனை அந்த படுகுழி கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இழுத்துக் கொண்டிருந்த போது ஏற்பட்ட உணர்ச்சியை நினைத்துக் கொண்டான். அதை நினைத்த போது அவன் உடம்பெல்லாம் நடுங்கியது. சேந்தன் அமுதன் என்னை பற்றி இன்னும் என்ன சொன்னான்? நீ அவனுடைய மாமன் மகள் என்று சொன்னான். உன்னை போன்ற அழகி தேவலோகத்தில் கூட கிடையாது என்று சொன்னான். தேவலோகத்துக்கு அவன் நேரிலே போய் பார்த்திருப்பான் போலிருக்கிறது. இன்னும் என்ன சொன்னான்? நீ நன்றாக பாடுவாய் என்று சொன்னான். நீ பாடினால் கடலும் கூட இரைச்சல் போடுவதை நிறுத்திவிட்டு பாட்டை கேட்குமாம். அது உண்மைதானா? நீயே அதை தெரிந்து கொள். இதோ கடலும் வந்துவிட்டது. இருவரும் கடற்கரையோரமாக வந்து நின்றார்கள். வானத்தில் விண்மீன்கள் கண்ணை சிமிட்டிக் கொண்டிருந்தன. பிறைச்சந்திரன் நீலக்கடலில் மிதக்கும் வெள்ளி ஓடத்தைப் போல பவனி வந்து கொண்டிருந்தான். காற்றின் வேகம் அதிகமாயிருந்தது. கடல் குமுறியது. கடல் அலைகள் கைகளை நீட்டி கரையில் நின்றவர்களை தன்பால் இழுக்க முயன்றது. ஏன் நிற்கிறாய்? சீக்கிரம் சேற்றை கழுவிக்கொள். வீட்டுக்கு உடனே போக வேண்டும். இல்லாவிட்டால் இன்று எனக்கு சோறு கிடைக்காது. அண்ணி சோற்று பானையை கவிழ்த்து விடுவாள் என்றாள் பூங்குழலி. இங்கே கடலின் ஆழம் அதிகமா என்று வந்தியத்தேவன் கேட்டான். உன்னை போல் பயந்தான் கொள்ளியை நான் பார்த்ததே இல்லை. இங்கே வெகு தூரத்துக்கு ஆழமே கிடையாது. அரை காத தூரம் கடலில் போனாலும் இடுப்பளவு தண்ணீர் தான் இருக்கும். ஆகையினாலே தான் ஒவ்வொரு நாள் இரவும் கலங்கரை விளக்கு எரிய வேண்டி இருக்கிறது. வந்தியத்தேவன் தயங்கி தயங்கி தண்ணீரில் இறங்கினான். சேற்றை கழுவி கை கால்களை சுத்தம் செய்து கொண்டு கரையேறினான். சற்று தூரத்தில் வைத்தியருடைய மகன் குதிரை மேலேறி வருவதை கண்டான். வந்தியத்தேவனுடைய குதிரையும் பக்கத்தில் வந்தது. ஐயையோ, குதிரை சேற்றில் இறங்கிவிடப் போகிறதே என்றான் வந்தியத்தேவன். இறங்காது, மனிதர்களை விட குதிரைகளுக்கு விவேகம் அதிகம் என்றாள் பூங்குழலி. ஆனால் ஒரு குதிரையின் மீது மனிதன் இருக்கிறானே, அவன் என் குதிரையும் பிடித்து இழுத்து கொண்டு வருகிறானே, அது கொஞ்சம் அபாயம்தான். ஓடிப்போய் எச்சரிக்கை செய். நில்லு நில்லு என்று கூச்சலிட்டுக் கொண்டே வந்தியத்தேவன் ஓடிப்போய் தடுத்து நிறுத்தினான். பூங்குழலியும் சற்று நேரத்துக்கெல்லாம் அவர்களுடன் வந்து சேர்ந்து கொண்டாள். மூவரும் கலங்கரை விளக்கத்தை நோக்கி நடந்தார்கள். நீ குதிரையில் ஏறிக்கொள்ளலாமே என்றாள் பூங்குழலி. இல்லை, உன்னுடன் நடந்தே வருகிறேன். பூங்குழலி குதிரையின் அருகில் சென்று அதன் முகத்தை தடவி கொடுத்தாள். அதனால் மகிழ்ச்சி அடைந்ததைப் போல் குதிரை உடம்பை சிலிர்த்துக் கொண்டு சற்று லேசாக கனைத்தது. உன்னை என் குதிரைக்கு பிடித்து விட்டது. இது மிக்க நல்லது. என்ன விதத்தில் நல்லது? நான் இலங்கைக்கு போக வேண்டும். இந்த குதிரையை உன்னிடம் ஒப்புவித்து விட்டு போகலாம் என்று எண்ணுகிறேன். பார்த்துக் கொள்கிறாயா? ஓ, பார்த்துக் கொள்கிறேனே. எல்லா மிருகங்களும் என்னிடம் சீக்கிரம் சிநேகமாகிவிடும். மனிதர்களுக்கு மட்டும் தான் என்னை கண்டால் பிடிக்காது. ஏன் அப்படி சொல்கிறாய்? சேந்தன் அமுதன் உன் மீது பிரியம் வைத்திருக்கிறானே. எனக்கும் மிருகங்களின் மீது தான் பிரியம். மனிதர்களை கண்டால் எனக்கு பிடிக்காது. மனிதர்கள் அப்படி என்ன உனக்கு செய்து விட்டார்கள்? மனிதர்கள் பொல்லாதவர்கள். பொய்யும் புனை சுருட்டுமே அவர்களுக்கு வேலை. எல்லோரையும் சேர்த்து அப்படி சொல்லிவிடக் கூடாது. சேந்தன் அமுதன் நல்லவன். இதோ வருகிறானே வைத்தியர் மகன், இவன் ரொம்ப நல்லவன். நீ எப்படி? நானும் நல்லவன் தான். என் பெருமையை நானே சொல்லிக் கொள்ளக் கூடாது அல்லவா? நீங்கள் இருவரும் எதற்காக இங்கே வந்திருக்கிறீர்கள்? சக்கரவர்த்திக்கு உடம்பு குணமில்லை அல்லவா? அவருடைய நோயை குணப்படுத்த சில மூலிகைகள் வேண்டியிருக்கின்றன. இந்த காட்டில் அபூர்வ மூலிகைகள் இருக்கின்றனவாமே. அதற்காகத்தான் வைத்தியர் மகனும் நானும் வந்திருக்கிறோம். சற்று முன் இலங்கைக்கு போக வேண்டும் என்று சொன்னாயே, இங்கே கிடைக்காத மூலிகைகளை இலங்கையிலிருந்து கொண்டு வர வேண்டும். இலங்கையில் அனுமார் கொண்டு வந்த சஞ்சீவி பர்வதம் இன்னமும் இருக்கிறதாமே. ஆமாம், இருக்கிறது.
அதனாலே தான் அங்கே ஆயிரக்கணக்கான ஜனங்கள் விஷக்காய்ச்சலில் செத்து போய் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் அப்படியா? எனக்கு தெரியாதே. எங்களை அனுப்பிய அரண்மனை வைத்தியருக்கும் அது தெரியாது. ஆண் பிள்ளைகளைப் போல் பொய் சொல்கிறவர்களை நான் கண்டதே இல்லை. இரண்டு நாளைக்கு முன்பு இரண்டு பேர் இங்கே வந்தார்கள். அவர்களும் இப்படித்தான் ஏதோ பொய் சொன்னார்கள். ஆனால் அவர்கள் சொன்னது கொஞ்சம் நம்பக்கூடிய பொய்யாக இருந்தது. அவர்கள் யார்? என்ன பொய் சொன்னார்கள்? அவர்கள் தங்களை யாரோ மந்திரவாதி அனுப்பியதாக சொல்லிக் கொண்டார்கள். சக்கரவர்த்திக்கு ரட்சை கட்டுவதற்காக புலி நகமும் யானைவால் ரோமமும் வேண்டும் என்றும் அதற்காக இலங்கை போவதாகவும் சொன்னார்கள். அவர்களை அழைத்துக் கொண்டு என் அண்ணன் படகோட்டிக் கொண்டு இலங்கைக்கு போயிருக்கிறான். அதுவும் அப்படியா என்றான் வந்தியத்தேவன். அவனுக்கு ரவிதாசன் என்னும் பயங்கர மந்திரவாதியின் நினைவு வந்தது. இரவில் படுத்திருந்த பாழ் மண்டபத்தில் நிகழ்ந்த பயங்கர அனுபவம் நினைவுக்கு வந்தது. இந்த மாதிரி காரியங்களிலெல்லாம் ஏன் சிக்கிக் கொண்டோம்? போர்க்களத்தில் நேருக்கு நேர் பகைவனுடன் நின்று போர் புரிய வேண்டும். அப்போது நம் வீரத்தையும் தீரத்தையும் காட்ட வேண்டும். இந்த மாதிரி தந்திர மந்திர சூழ்ச்சிகளில் எதற்காக அகப்பட்டுக் கொண்டோம்? நமக்கு முன்னாலேயே இலங்கைக்கு படகில் சென்றிருப்பவர்கள் யாரா இருக்கக்கூடும்? இந்த பெண்ணை எவ்வளவு தூரம் நம்பலாம்? இவளும் ஒருவேளை அந்த சதிகார கூட்டத்தில் சேர்ந்தவளா இருக்கக்கூடுமோ? இல்லை இல்லை, இவள் கள்ளம் கபடமற்ற பெண். இவளை எப்படியாவது சிநேகம் செய்து வைத்துக் கொள்வது நல்லது. பூங்குழலி, உன்னிடம் உண்மையை சொல்லிவிடுகிறேன். சற்று முன் மூலிகை கொண்டு போக நான் வந்திருப்பதாக சொன்னேனே, அது பொய்தான். மிக முக்கியமான ரகசியமான காரியத்துக்காக நான் இலங்கைக்கு போகிறேன். அதை உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன். வேண்டாம், முக்கியமான ரகசியமான காரியங்களை பெண்களிடம் சொல்லக்கூடாது என்று உனக்கு தெரியாதா? என்னிடம் ஒன்றும் சொல்ல வேண்டாம். சாதாரண பெண்களை பற்றித்தான் அப்படி சொல்லுவார்கள். உன்னிடம் ரகசியத்தை கூறினால் அப்படி ஒன்றும் நேர்ந்து விடாது. நான் சாதாரண பெண் இல்லை என்று உனக்கு எப்படி தெரிந்தது? என்னை நீ பார்த்து ஒரு நாழிகை கூட ஆகவில்லையே. பூங்குழலி, உன்னை அந்த கோயிலின் மதிலின் மீது முதன் முதலில் பார்த்தவுடனேயே எனக்கு பிடித்து போய்விட்டது. உன்னை ஒன்று கேட்கிறேன், அதற்கு உண்மையாக மறுமொழி சொல்கிறாயா? கேட்டுப்பார். சேந்தன் அமுதன் உன்னுடைய காதலன் அல்ல என்பது நிஜமா? அவனை நீ மணந்து கொள்ள போவதில்லையா? எதற்காக கேட்கிறாய்? சேந்தன் அமுதன் என் சிநேகிதன். அவனுக்கு எதிராக ஒன்றும் நான் செய்யக்கூடாது. ஆனால் அவன் உன் காதலன் இல்லை என்றால் சொல்லு, ஏன் தயங்குகிறாய்? அந்த இடத்திற்கு நான் விண்ணப்பம் போடலாம் என்று பார்க்கிறேன். பூங்குழலி, காதலை பற்றி நீ குறைவாக பேசுவது எனக்கு பிடிக்கவில்லை. உலகத்தில் காதலை காட்டிலும் தெய்வீகமான சக்தி வேறு ஒன்றும் கிடையாது. ஐயா, நான் ஒன்று சொல்கிறேன், அதை நன்றாக கேட்டு மனதில் வாங்கிக் கொள்ளும். எனக்கும் உம்மை கண்டால் பிடித்துத்தான் இருக்கிறது. இரண்டு நாளைக்கு முன் வந்தவர்களை பார்த்ததும் உண்டான வெறுப்பு உம்மிடம் உண்டாகவில்லை. ஓ, நான் யோகசாலிதான். ஆனால் காதல் கீதல் என்ற பேச்சை மட்டும் எடுக்க வேண்டாம். சேந்தன் அமுதன் என் காதலன் இல்லை. ஆனால் எனக்கு வேறு காதலர்கள் இருக்கிறார்கள். அடடா, வேறு காதலர்களா? யார் யார், எத்தனை பேர்? இரவு நடுநிசையில் நான் வீட்டிலிருந்து எழுந்து செல்வேன். என்னை பின்தொடர்ந்து வந்தால் அவர்களை உமக்கு காட்டுவேன். நீரே பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்படி சொல்லிவிட்டு பூங்குழலி களீர் என்று சிரித்தாள். அந்த சிரிப்பு வந்தியத்தேவனுடைய நெஞ்சை என்னமோ செய்தது. பாவம், இந்த பெண்ணுக்கு சித்தப்பிரமை போலிருக்கிறது. நம்முடைய காரியத்துக்கு இவள் மூலமாக எந்தவித உதவியையும் எதிர்பார்ப்பது வீண். இவளிடம் ஒன்றும் சொல்லாமல் இருப்பதே நலம். கலங்கரை விளக்கின் அருகில் இருந்த வீட்டை அவர்கள் நெருங்கினார்கள். வீட்டுக்குள்ளிருந்த ஒரு பெரியவரும் வயது முதிர்ந்த பெண்மணியும் வெளியே வந்தனர். பூங்குழலியையும் மற்ற இருவரையும் குதிரைகளையும் பார்த்துவிட்டு பெரியவர் திகைத்து நின்றார். பூங்குழலி, இவர்கள் யார்? எங்கே இவர்களை பிடித்தாய் என்று பெரியவர் கேட்டார். அப்பா, நான் இவர்களை பிடிக்கவில்லை. இவர்கள் தான் என்னை பிடித்தார்கள். எல்லாம் ஒன்றுதான். பொழுது போவதற்கு முன்னால் வீட்டுக்கு வந்துவிடு என்று சொன்னால் நீ கேட்பதில்லை. முந்தா நாள் இரண்டு பேரை அழைத்துக் கொண்டு வந்தாய். இன்றைக்கு இரண்டு பேரை அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறாய். இவர்கள் எதற்காக வந்திருக்கிறார்கள்? அப்பா, சக்கரவர்த்தியின் வைத்தியத்துக்காக மூலிகை கொண்டு போவதற்கு இவர்கள் வந்திருக்கிறார்கள்.
ஏனையா, இந்த பெண் சொல்வது உண்மைதானா என்று பெரியவர் வந்தியத்தேவனை பார்த்து கேட்டார். ஆம் பெரியவரே, இதோ சீட்டு என்று சொல்லி வந்தியத்தேவன் இடையில் கட்டியிருந்த துணிச்சுருளிலிருந்து ஓலை ஒன்றை எடுத்து பெரியவரிடம் கொடுத்தான். அதே சமயத்தில் இன்னொரு ஓலை தரையில் விழுந்தது. அதை அவசரமாக குனிந்து எடுத்து பத்திரப்படுத்தி வைத்துக் கொண்டான். பெரிய மூடன் நான், ஒரு தடவை காரியம் கெட்டும் புத்தி வரவில்லை என்று வாய்க்குள் முணுமுணுத்துக் கொண்டான். பெரியவர் அந்த ஓலையை வாங்கிக் கொண்டார். கலங்கரை விளக்கின் வெளிச்சத்தில் அதை கவனமாக பார்த்தார். அவர் முகம் மலர்ந்தது. தமது மனையாளை நோக்கி, இளைய பிராட்டி ஓலை கொடுத்து அனுப்பியிருக்கிறாள். இவர்களுக்கு உணவு அளிக்க வேண்டும். உள்ளே சென்று உன் மருமகளிடம் சொல்லு, சோற்று பானையை கவிழ்த்து உருட்டிவிடப் போகிறாள்.